ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு சில மாதங்கள் தான் இருக்குது. புக்கு வந்து சரண்டர் அடித்து அண்ணன்ட்ட ஒப்படைக்கிறேன். வண்டி இது வந்து டெலிவரி வீடியோ தான். இந்த மாதிரி வண்டி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் அமையும். லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்கக்கூடிய மேல்மருவத்தூரில் இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வெறும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான் வந்தவாசி. வந்தவாசி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட உங்களை பஸ்ஸு இறக்கி விட்டோன்னே பஸ்ஸு இறக்கி விட்டு போவோம். பஸ்ஸு பின்னாடியே நடந்து வாங்க. ரைட் சைடில் ஒரு பெரிய குளம் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங், தெரு பேர் கலாயக்கார தெரு.
ஃபோன் பண்ணாங்களாண்ணே?
இதை ஞாபகத்தில் வச்சுங்க, யார்கிட்டையும் கேட்க தேவையில்ல, அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே வந்துடலாம். அதே மாதிரி பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, அங்கே எங்கே எங்கே வேணாலும் இறங்குங்க. எங்கே இறங்குனாலும் nine six triple seven zero one seven zero one, nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் B S two, B S four, B S three எல்லா வண்டியும் நம்மகிட்ட எப்போவுமே அவைலபிளில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் எடுக்கணும்னா நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு
நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் கிடையாது.
பார்த்துட்டு
பேரம் பேசுகிற மாதிரி இருந்தால் வராதிங்க. ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னாலும் வராதிங்க. ஃபைனான்ஸ் உங்கள் ஊர்லேயே நீங்கள் ரெடி பண்ணிட்டு வாங்க, அதை மெயினில் ஏற்றிங்க. எப்போவுமே வந்து நம்மகிட்ட அபே வண்டி, ஜீட்டோ வண்டி, மகேந்திரா ஜீட்டோ இதெல்லாம் எப்போவுமே அவைலபிளில் இருக்கும்.
அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லல.
தேவையானவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அவரு அவரு ஒரு டீலர் தான், சின்ன dealer.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு மாடலு, கோயம்புத்தூர் வண்டி.
ஒரு எட்டு ஒன்று நாலு எட்டு இதே மாதிரி டிஞ்சரோட பண்ணி தான் போட்டார் அதே மாதிரி இப்போ ஆறு டிஞ்சரோட பார்த்தாலும்
வண்டி அரைபாடியாக வந்தது, பாடி கட்டி. ஏற்கனவே இந்த விளம்பர வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அண்ணன் வந்து பத்தாயிரம் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
செல்ஃப் மோட்ரு பேட்டரி கொடுக்குறாங்க.
அதுக்கு பிறகு இப்போ தான் வந்து டெலிவரி எடுக்கிறாங்க.
அந்த ஆமாம், அந்த ஒயரிங்லாம் இந்த டிஞ்சரோட பார்த்ததுனால எல்லாத்தையும் கற்றுட்டாங்களாம்.
அண்ணா என்ன ஊருண்ணே? புதுக்கோட்டை. வேகமாக சொல்லுங்க.
ஒயரிங் நம்ம தான் பார்க்கணுமா.
கீரனூர் புதுக்கோட்டையா? சரிண்ணே. வண்டி பிடிச்சிருக்கா?
ஆனால் ரேட்டு தான் அந்த
வண்டி திருப்தியா? திருப்தியா சொல்லுங்க.
ஃபிஃப்டி தானே?
ஆ அதான் அண்ணன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நாளாக நின்று இருந்தது. இப்போ தான் வந்து டெலிவரி எடுக்கிறாங்க. வண்டி சம்மந்தமாக எனக்கு வண்டியில் என்ன குறைபாடு இருந்தாலும் கால் பண்ணக்கூடாது. நான் மனசாட்சி கட்டுப்பட்டு வண்டி பக்கா கண்டிஷனில் இன்ஜின் இன்ஜின் எல்லாமே தெளிவாக ரெடி பண்ணி தான் கொடுக்குறேன். இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்கிறது தான் இது.
ஆமாம், இப்போ தான் அந்த ஃபோட்டோ பார்த்தேன்.
மோட்டார் தொழிலில் வந்து யாருக்குமே வாரண்டி கேரண்டிலாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம்.
கீழே வந்து பலகை போட்டிருக்காங்க.
செகண்ட்ஸ் பொருள் அது இல்லாமல் இது.
என்னமோ வந்து பெயிண்ட் அடிக்கிறாரு,
அதனால் இதை ஞாபகத்தில் வச்சுங்க. வாரண்டி கேரண்டிலாம் கிடையாது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே தயவுசெய்து ஒரு மெக்கானிக் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா நீங்கள் கொடுத்து கூப்பிட்டு வந்தாலும் சரி, இல்லை நானே கூட்டின்னு வரணும் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருங்கனாலும் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க.
ஆரஞ்சு ஆற்காடு
நானே கொடுக்குறேன். நீங்கள் கூப்பிட்டு வர மெக்கானிக்கு ஐநூறுரூபா நீங்கள் செக் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் உங்கள் உங்கள் ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வர மெக்கானிக்கு நான் காசு தரேன், ஐநூறுரூபா நான் தரேன்.
நல்லா இருக்குங்க. டீலர்னா நம்ம வீட்டில் இருந்து வராங்க
அதனால் உங்கள் ஊர்லேருந்து வரக்கூடிய மெ ஏன்னா யாரையும் நம்பக்கூடாது இந்த உலகத்தில், என்ன கூட நம்பாதீங்க. அதனால தான் உங்கள் ஊர்லேருந்து ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துங்கன்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்கிறோம். அதனால் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வரும்போதே ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணுங்கள். செக் பண்ணி என்ன குறைபாடு இருக்குதோ சொல்லுங்கள், நானே ரெடி பண்ணி இங்கேயே எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றேன். போனதுக்கப்புறம் கால் பண்ணாதீங்க. வண்டி எந்த ஃபால்ட் இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். இதுதான் நம்ம எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்கில் உள்ள ரூல்ஸ். அதை ஞாபகத்தில் வச்சுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து எந்த மாடல் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி வந்து புக்கு வந்து சரண்டர் அடித்து கொடுத்துட்டேன். இவங்க என்ன ஊருக்கு மாற்றுறாங்களோ அந்த ஊருக்கு சிசி மட்டும் எடுத்து உங்கள் பேரில் மாற்றிங்க. உங்கள் பேரில் மாற்றி ஓட்டுங்க. பத்து நாள் வரல தான் உங்களுக்கு டைமு. புக்கு சம்மந்தமாக ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா கேள்வி கேளுங்க, எப்போ வேணாலும் பதில் சொல்கிறேன். அதுக்கு மேலே போயிட்டு ஒரு ஆறு மாதமோ அஞ்சு மாதமோ கழிச்சு ஏன்னா இது அப்படின்னா இப்படின்னா எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே சொல்கிறதா உங்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா திடீர்னு எங்கே எடுக்கிற வண்டி என்ன ஏதுன்னு கூட மறந்துடும். அந்த நேரம் பார்த்து ஓனர் எங்கிறாரு அது இதுன்னு எதுவும் கேட்கக்கூடாது. ஏன்னா நான் புக்கு சரண்டர் அடிச்சே கொடுத்துட்டேன். நீங்கள் எடுத்துன்னு போய் உங்கள் ஊரில் உங்கள் ஆர்டி ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்களே சிசி அடிச்சு உங்கள் பேரில் மாற்றி கொடுத்துருவாங்க. பத்து நாளுக்குள்ளே தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? கேட்டுங்க. வண்டி பார்த்து பொறுமையாக எடுத்துன்னு போய் வாழ்க்கையில் நல்லா இருங்க. நீ ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஆணி கேட்ட, அதனால் நல்லா சம்பாரித்து மேலும் மேலும் முன்னேறுங்க. நம்ம உங்களை வாழ்த்துறோம், ஓகேங்களா? சந்தோஷங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.